போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் முப்பத்து ஒன்பது. அரசே, எனக்கும் தாரகிய வம்சத்துக்கும் நெருங்கிய தொடர்பு எதுவும் இல்லைனாலும் உங்க மகன் கிட்ட நான் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறத உணர்றேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் உங்களுக்கு உதவி செய்ய தயாரா இருக்கேன். உங்களுக்கு இதுல சம்மதமா அரசே என்றார் மருத்துவர். முகம் தெரியாத மருத்துவரின் வார்த்தைகளை கேட்ட அருணேந்திரர் ஆச்சரியமடைந்தார். மருத்துவர் தானே முன்வந்து தாரகிய வம்சத்துக்கு உதவ ஒப்புக்கொண்டதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆலோசனை மன்றத்தில் கூடியிருந்த பெரியோர்களை மகிழ்ச்சியுடன் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அருணேந்திரர் மருத்துவரிடம், மருத்துவரே, இதெல்லாம் கடவுள் சித்தம்னு தான் சொல்ல தோணுது. உங்களுக்கு தெரியாது, ஆலோசனை கூட்டத்துல நாங்க என்ன முடிவு பண்ணியிருந்தோம் தெரியுமா? நாங்களே உங்ககிட்ட எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை சொல்லி உதவி கேட்கலான்னு தான் இருந்தோம். ஆனா நீங்களே முன்வந்து உதவி செய்யறேன்னு சொல்லிட்டீங்க. சொல்ல போனா எங்க வேலையை நீங்க சுலபமாக்கிட்டீங்க. எப்படி உங்ககிட்ட உதவி கேட்கறதுன்னு தெரியாம யோசிச்சு தயங்கிட்டே இருந்தேன். ஆனா நீங்க ஒரு நல்ல மனிதர்னு எங்க எல்லாருக்குமே உணர்த்திட்டீங்க. உதவி செய்யறேன்னு சொல்றது மட்டும் இல்லாம சம்மதமானு வேற கேக்குறீங்களே. உங்களை மாதிரி நல்ல உள்ளம் படைச்ச ஒரு நண்பரை சந்திச்சதுல நாங்க எல்லாருமே ரொம்ப பெருமைப்படுறோம். உங்களை சந்திச்சது எங்க அதிர்ஷ்டம் என்றார் அருணேந்திரர். முகம் தெரியாத இந்த மருத்துவர் குறைந்தபட்சம் இரண்டாவது நிலைக்கு மேல் இருப்பவர் என்பது தாரகிய வம்சத்து பெரியவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இவ்வளவு உயர்ந்த தரத்தில் இருக்கும் மருத்துவர் தங்களது வம்சத்து பிரச்சனைக்கு தானே முன்வந்து உதவுவார் என்று அந்த மக்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அவர் முன்வந்து உதவி செய்ய ஒரே காரணம் சமரன்தான் என்று அனைவரும் நினைத்தனர். அருணேந்திரருக்கும் அப்படித்தான் தோன்றியது. அவர் முகத்தில் புன்னகை படர்ந்திருந்தது. அருணேந்திரர் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியைக் கண்ட மருத்துவர் தனது சட்டைப்பையில் இருந்த சிவப்பு நிற மோதிரத்தை எடுத்து அனைவருக்கும் காட்டினார். அவர் மோதிரத்தை கையில் பிடித்திருந்ததை பார்த்த அருணேந்திரர் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தார். இந்த கை, இது எனக்கு ரொம்பவே பரிச்சயப்பட்ட கை மாதிரி இருக்கே, இதை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே என்று நினைத்துக் கொண்டிருந்த போதே மருத்துவர் அந்த மோதிரத்தை லேசாக தேய்த்தார். திடீரென்று சிவப்பு நிற ஒளி அதிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. ஆலோசனை மன்றத்தில் இருந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் அந்த வெளிச்சத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். அருணேந்திரரும் தனது சந்தேகத்தை மறந்து அங்கே நடப்பதை கவனிக்கத் தொடங்கினார். அதன் வெளிச்சம் மெல்ல மெல்ல அதிகரித்தது. அருகில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய மேசையின் மீது விழுந்தவுடன் அந்த மேசையில் திடீரென பல பச்சை நிற குப்பிகள் தோன்றின. அந்த பெரிய மேஜை முழுவதும் பச்சை நிற குப்பிகளால் நிரப்பப்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கே ஒரு மாயாஜாலம் நடந்தது. இந்த மாயாஜாலத்தை பார்த்து அங்கிருந்த அனைவரின் கண்களும் ஆச்சரியத்தில் பெரிதாகின. சிலருக்கு மூச்சு கூட நின்றுவிட்டது. ஆனால் அந்த மாயாஜாலத்தை கண்டு வியக்காத ஒரே ஆள் மேகராணிதான். அவள் எந்த சலனமும் இன்றி அமைதியாக அங்கே நடப்பவற்றை கவனித்தாள். அரசே, இதோ இங்க ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்று மருந்துகள் நிரப்பப்பட்ட குப்பிகள் இருக்கு. அடிபட்டு ரத்தம் கசியும் போது இரத்தப்போக்கை நிறுத்துறதுக்காக தயாரிக்கப்பட்ட மருந்துகள் தான் இது. உண்மையை சொல்லணும்னா இதெல்லாம் உயர்தர மருந்துகள் இல்ல. ஆனா இது கண்டிப்பா கடக வம்சம் தயாரிச்ச சுருள் மாத்திரைகளை விட பல மடங்கு பயனுள்ளதா இருக்கும்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். இது உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் என்றார். மருந்து குப்பிகளை பார்த்த அருணேந்திரர் திகைத்து நின்றார். பிறகு தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொண்டு மருத்துவரை பார்த்து, இது இது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சொல்ல வார்த்தைகளே இல்ல. வாயடைச்சு போய் நிக்கிறேன் என்றார். அப்போது ஆலோசனை மன்றத்தில் விசித்திரமான அமைதி நிலவியது. மேசையில் வைக்கப்பட்டிருந்த குப்பிகளிலிருந்து எவராலும் கண்களை விலக்கிக் கொள்ள முடியவில்லை. அத்தகைய மருந்துகளை இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் ஒரே நேரத்தில் அவர்கள் இதுவரை பார்த்ததில்லை. ஜானகியின் கண்களும் மருந்து குப்பிகளைக் கண்டு ஆச்சரியத்தில் அகல விரிந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த ஜானகி சில வினாடிகளுக்குப் பிறகு தன் கவனத்தை மருத்துவர் பக்கம் திருப்பினாள். அதே நேரம் மேகராணியும் அந்த மருத்துவரை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தாள். அவரது மாயாஜாலத்தால் அவளுக்கு பெரிய ஆச்சரியம் இல்லை என்றாலும் அவளுக்கு ஏனோ அவர் மீது சந்தேகம் தோன்றியது. ஆனால் எதுவும் பிடிபடாததால் அவள் மீண்டும் தனது புத்தகத்தை படிக்கத் தொடங்கினாள். அருணேந்திரர் சிரித்துக்கொண்டே மருத்துவரை பார்த்தார். அவர் கண்களில் மருத்துவர் மீதான மரியாதை பன்மடங்கு அதிகரித்திருந்தது. வெளிப்படையா சொல்லணும்னா நாங்க இழந்த நிலைமையை மீட்டெடுக்க இந்த மருந்துகள் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. சரியான நேரத்துல நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. என் இதயத்துல எப்போதுமே உங்களுக்கு தனி இடம் உண்டு. நான் மனப்பூர்வமா உங்களுக்கு எங்க வம்சத்து சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனா என்று எதையோ சொல்ல வந்து தயங்கியதை கண்டவுடன் மருத்துவர் அவர் சொல்ல வருவதை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினார். அது ஒண்ணு இல்ல, நான் இனாமா இதையெல்லாம் எடுத்துக்க விரும்பல. அதனால இந்த மருந்தை எல்லாம் வித்ததுக்கு அப்புறம் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து தொண்ணூறு சதவீத லாபத்தை நீங்க எடுத்துக்கணும். பத்து சதவீத லாபம் மட்டும் எங்களுக்கு போதும். நான் எப்போதும் கொள்கைகளுக்கு கட்டுப்பட்டவன். ஒருவேளை உங்களுக்கு அந்த பத்து சதவீதமும் கட்டுப்படியாகாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க கருத்தை தாராளமா சொல்லலாம். இதுல உங்க கருத்து என்ன என்றார் அருணேந்திரர். லாபத்தின் பங்கை கேட்ட பிறகு மருத்துவர் ஆழமாக யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்த அருணேந்திரரின் நெற்றியில் சுருக்கங்கள் தோன்றின. ஆனால் மருத்துவர் சத்தமாக சிரித்துக்கொண்டே, <laughs> நீங்க ரொம்ப பெருந்தன்மையானவருங்கிறது தான் இது காட்டுது. ஆனா இதுல எனக்கு துளியும் சம்மதம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி செஞ்சு நான் உங்களை பயன்படுத்திக்க விரும்பல. எனக்கும் சில கொள்கைகள் இருக்கு. நானும் கொள்கைகளுக்கு கட்டுப்பட்டவன் தான். நான் இந்த மருந்துகளை உருவாக்க கடினமா உழைச்சேன்னு ஒத்துக்கிறேன். ஆனா அதை விற்கிறதும் கடினமான வேலை தான். அதனால வர்ற லாபத்தை சரி பாதியா பிரிச்சுக்கிறது தான் சரியா இருக்கும் என்றார். இதை கேட்டு மீண்டும் அங்கிருந்தவர்கள் அனைவரும் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். தான் கேட்டது உண்மையா அல்லது வெறும் கற்பனையா என்று அருணேந்திரரால் கூட நம்ப முடியவில்லை. இவர் சொல்றது என் காதுல சரியாதான் கேட்டுச்சா?
இவருக்கு ஐம்பது சதவீத பங்கு போதும்னு சொல்றாரே, இவர் எதுக்காக நம்ம வம்சத்துக்காரங்களோட இவ்ளோ அன்பா நடந்துக்கிறாரு? எனக்கு இவரோட அன்பை பார்த்தா ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கே
என்று யோசித்தார்.
அரசே, இதுக்கு நீங்க சம்மதிக்கிறதா இருந்தா ஒப்பந்தம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்
என்றார் மருத்துவர். ஆலோசனை மன்றத்தில் இருந்த அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுள் தனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டதாகவே அவர் மனதில் நினைத்துக் கொண்டிருந்தார் அருணேந்திரர்.
மருத்துவரே, எங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியாம சந்தோஷத்துல திக்கு முக்காடி போயிருக்கோம். நீங்க செஞ்ச உதவிக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எங்க நன்றியை எப்படி சொல்றதுன்னு புரியல
என்று நெகிழ்வோடு கூறினார் அருணேந்திரர்.
அரசே, எதுக்கு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? உண்மையை சொல்லணும்னா எனக்கு லாபத்துல அவ்வளவா ஆர்வம் இல்லை. அதுல இருந்து எனக்கு எந்த லாபமும் வேண்டாம். ஒரு மருத்துவரா எனக்கு மக்களோட நலன்ல நிறைய அக்கறை இருக்கு. என்னால முடிஞ்ச சேவையை செய்யத்தான் நான் விரும்புறேன். தவிர உங்களுக்கு உதவ எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்
என்றார் மருத்துவர். மருத்துவரின் பெருந்தன்மையான மனதைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். சில பெரியவர்கள் இன்னும் பங்கு கேட்டிருக்கலாம் என்று கூட நினைத்தார்கள். ஆனால் அருணேந்திரரின் முகத்தில் இருந்த புன்னகை அவர் ஒருபோதும் நல்ல மனிதர்களை தனது சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளாத பெருமைக்குரியவர் என்பதை உணர்த்தியது.
நான் இந்த மருந்தை இங்கேயே விட்டுட்டு போறேன். நீங்க இதை வச்சு வியாபாரம் பண்ணுங்க. மறுபடியும் நான் எப்பவாவது இங்க வரும்போது உங்களை சந்திக்கிறேன். இப்போ எனக்கு வேறு சில முக்கியமான வேலைகள் இருக்கு, அவசரமா போயாகணும். அதனால நான் கிளம்புறேன். நீங்க என்ன வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் இங்கேயே ஓய்விடுங்க. இல்லைன்னா இந்த மருந்துகளை எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு ஆலோசனை பண்ணுங்க. இப்போ நான் புறப்படுறேன். மீண்டும் சந்திக்கலாம்
என்று சொல்லிவிட்டு சமரன் தனது இருக்கையிலிருந்து எழுந்து அனைவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து புறப்பட தயாரானான். வாசலை நோக்கி நடந்து கொண்டிருந்த மருத்துவருக்கு திடீரென ஏதோ ஞாபகம் வந்ததும் நடந்து கொண்டிருப்பதை சட்டென நிறுத்திக் கொண்டு அருணேந்திரரை திரும்பி பார்த்தார். அருணேந்திரரும் குழப்பத்தோடு அவரை பார்க்க,
அப்புறம் அரசே, நான் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். சமரனை நலம் விசாரிச்சதா சொல்லிடுங்க அரசே. எனக்கு இப்போ நேரம் இல்லை, நான் இப்போ கிளம்புறேன். இன்னொரு நாள் நான் வந்து சமரனை சந்திக்கிறேன்னு சொல்லுங்க
என்றார். இதை சொல்லிவிட்டு புன்னகையோடு அங்கிருந்து புறப்பட்டார். மருத்துவரின் வாயிலிருந்து திடீரென இதை கேட்ட அருணேந்திரர் சற்று அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அவரிடம் எதையும் கேட்பதற்குள் அவர் ஆலோசனை மன்றத்தை விட்டு வேகமாக வெளியேறிவிட்டார். அதன் பிறகு அருணேந்திரர் நிம்மதி பெருமூச்சு விட்டார்.
நம்ம சமரனுக்கும் இந்த மருத்துவருக்கும் நடுவுல ஆழமான உறவு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை சமரன் தான் நம்ம பிரச்சனைகளை இவர்கிட்ட சொல்லியிருப்பானோ? இருக்கும் இருக்கும், அப்படிதான் இருக்க முடியும். சமரனுக்கு என்ன நினைச்சுதான் அதிகமான கவலை. அதனால இவர்கிட்ட அவன் தான் எல்லாத்தையும் சொல்லி புலம்பி இருப்பான்.
அவங்களுக்குள்ள ஒரு ஆழமான நட்பு இருக்கிறதுனால இவர் நமக்கு உதவி பண்றாருன்னு நினைக்கிறேன்
என்று நினைத்துக் கொண்டார். முகம் தெரியாத அந்த மருத்துவரின் வார்த்தைகளால் ஆலோசனை மன்றத்தில் இருந்த மற்ற மக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களும் கூட அந்த மருத்துவரின் இதயத்தில் சமரனுக்கென்று ஒரு தனி இடம் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அநேகமாக இதனால்தான் தாரகிய வம்சத்தினரால் இன்று பல மருந்து குப்பிகளை பார்க்க முடிந்தது என்பதையும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் ஆலோசனை மன்றத்தின் மூலையில் அமர்ந்திருந்த மேகராணி வெளியே சென்று கொண்டிருந்த மருத்துவரை ஜன்னல் வழியாக பார்த்துக் கொண்டிருந்தாள். அந்த மருத்துவர் மீது அவளுக்கு சந்தேகம் அதிகரித்ததை அவள் புருவங்கள் சொல்லிக் கொண்டிருந்தன. மறுபுறம் அரண்மனையை விட்டு வெளியில் சென்ற சமரன் வருணமித்திரரிடம், குருவே, நீங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க? மறுபடி மறுபடி எதையாச்சும் பேசி பேசி என்னை மாட்டிவிட முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமா? நல்ல வேளையா முகத்தை மூடி இருந்தேன், இல்லைன்னா என்னோட பயம் அப்பட்டமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்று புலம்பினான். அதை கேட்ட வருணமித்திரர் சிரித்துக்கொண்டே சமரனிடம்,
<laughs> என்ன சமரா, உனக்கு கோபம் வந்துருச்சா? ஒரு வயசான மனுஷன் மோதிரத்துக்குள்ளேயே அடைஞ்சிருக்க, அதான் ஒரு வேடிக்கைக்காக அப்படி செஞ்சேன். எனக்கும் பொழுது போக வேண்டாமா
என்றார். சரியா போச்சு, உங்க பொழுதுபோக்குக்கு நான் தான் கிடைச்சனா என்றான் சமரன்.
அட என்ன சமரா, எதுக்கு இப்படி அழுத்துக்கிற? நான் தான் எதுவும் சொல்லலையே. ஓ மூலமா தான் தாரகிய வம்சத்துக்கு உதவுறேன், அதுதானே உண்மை. அது மட்டும் இல்ல சமரா, அந்த மருந்தை நான் நேரடியா உங்க அப்பா கிட்ட கொடுத்திருந்தா அவர் கண்டிப்பா என்ன சந்தேகப்பட்டிருப்பாரு. இப்ப பாத்தியா, உன்னோட நட்புனால தான் நான் அவங்களுக்கு உதவுறேன்னு நினைக்கிறாரு. அன்னைக்கு நான் பேசுனதை நினைச்சு கோவப்பட்டல, ஆனா அது இன்னைக்கு எவ்வளவு உதவியா இருக்கு பாத்தியா? திடீர்னு ஒரு மருத்துவர் வந்து இது மாதிரி ஒரு மருந்தை தயார் பண்ணி கொடுத்து உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொன்னா யாருதான் ஏத்துக்குவாங்க சொல்லு பார்க்கலாம்
என்றார். ம், சரி சரி, உங்களை பேசி ஜெயிக்க முடியுமா என்ன? அது போகட்டும், இப்போ அடுத்து நாம எங்க போகணும் அதை சொல்லுங்க குருவே என்றான் சமரன்.
நாம இப்போ சக்கரநந்த ஏலக்கூடத்துக்கு தான் போகணும். அவங்களுக்கும் ஏதாவது மருந்து கொடுத்து முதல்ல அவங்கள சமாதானப்படுத்தணும். ஏன்னா நமக்கு இன்னும் மூலிகைகள் அதிகமா தேவைப்படுது இல்லையா? நீ முயற்சி பண்றேங்கிற பேர்ல கிட்டத்தட்ட பாதி மூலிகை பொருட்களை நாசம் பண்ணிட்ட. அதனால நமக்கு இப்போ மூலிகை தேவை
என்றார் வருணமித்திரர். இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர் சிரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு, சும்மா கிண்டல் பண்ணாதீங்க குருவே, இதுதானே முதல் தடவை, அடுத்த முறை பாருங்க சும்மா எப்படி அசத்துறேன்னு நீங்களே பார்க்க தானே போறீங்க. சரி சொல்லுங்க குருவே, நான் இப்போ ஒரு மருத்துவர் ஆயிட்டேனா என்றான். இதை கேட்ட வருணமித்திரர் சற்று ஆச்சரியமடைந்தார்.
என்னாச்சு சமரா உனக்கு? கொஞ்ச நாளாவே நீ மருத்துவராகிறத பத்தியே பேசிட்டு இருக்கியே. மருத்துவர்களோட பாதை அவ்வளவு சுலபமானது இல்ல சமரா. நீ தயாரிச்ச மருந்து ஒரு சாதாரண அடிப்படை மருந்து தான், அதுல பெருமைப்பட எதுவுமே இல்லை
என்றார். அவருடைய பதிலை கேட்டு சமரன் சற்று ஏமாற்றமடைந்தான். அவன் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் ஏலக்கூடத்தை நோக்கி வேகமாக நடந்தான்.
பல நிமிட நடைப்பயணத்திற்கு பிறகு அவன் ஒரு வழியாக ஏலக்கூடத்தை அடைந்தான். கதவு வழியாக உள்ளே நுழைந்தவுடனேயே தனக்கு முன்னால் ஒரு மேஜை வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டான். அதன் அருகில் சென்று அதன் மேல் ஒரு பச்சை நிற மரப்பெட்டியை வைத்தான். அதிலிருந்து வெளிவரும் நறுமணம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. மரப்பெட்டி மற்றும் அதனுடன் கருப்பு உடை அணிந்தவர் நிற்பதை கவனித்த ஏல வீட்டின் உரிமையாளர் நித்யநந்தினி தனது மருத்துவர் சிரஞ்சீவ குருவுடன் மேசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். சமரன் இருவரின் முகத்திலும் புன்னகை இருப்பதைக் கண்டான். அதற்கு காரணம் அவனுக்கு அருகில் வைக்கப்பட்டிருந்த பச்சை நிற பெட்டி. அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த சமரன், ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் நான் மிலாஞ்சி பானம் கொண்டு வந்திருக்கேன்னு நினைச்சு சந்தோஷமா வராங்களோ, இதுல சில பொருள் இல்லைன்னு தெரிஞ்சா இவங்களோட சிரிப்பு காணாம போயிடுமே என்று நினைத்தான். இம்முறை சமரன் கொண்டு வந்திருந்த மிலாஞ்சி பொடி கடந்த முறை வருணமித்திரர் தயாரித்ததை காட்டிலும் குறைவான பலனை தரக்கூடியதாகத்தான் இருந்தது. ஏனெனில் பொடி செய்யும் போது பொருள் தட்டுப்பாடு இருந்ததாலும் வருணமித்திரர் தொடர்ந்து பொடி செய்து வந்தார். ஆனால் நித்யநந்தினிக்கும் சிரஞ்சீவ குருவுக்கும் தங்கள் லாபத்துக்காக மிலாஞ்சி பொடி கொண்டு வந்ததில் மகிழ்ச்சி தெரிந்தது. குடுவையை திறந்ததும் சிரஞ்சீவ குரு அவனிடம், உண்மையை சொல்லணும்னா உங்களை மாதிரி ஒரு மருத்துவரை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. உங்க திறமை பாராட்டுக்குரியது. மனசார சொல்றேன், நீங்க தயாரிச்ச இந்த கவர்ச்சியான தூள் எந்த உயர்தர மருத்துவருக்கும் போட்டியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பானது என்றார். அவருடைய வாழ்த்துக்களை கேட்டு சமரன் சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் வருணமித்திரர் தொண்டையை செருமியவுடன் அவன் சிரிப்பை நிறுத்திக் கொண்டு மீண்டும் மருத்துவர் கதாபாத்திரத்தில் கவனம் செலுத்தினான்.
இந்த பொடியை நீங்க கவனமா வச்சுக்கோங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குனது இது. நீங்க எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கீங்க. அதுக்கு நானும் ஏதாவது ஒரு விதத்துல நன்றி தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இதை தயார் பண்ணேன்
என்றான். இதை கேட்ட நித்யநந்தினி புன்னகையுடன், நீங்க எங்க சக்கரநந்த ஏலக்கூடத்துக்கு விருந்தாளி மட்டும் இல்ல, எங்களோட சிறப்பு நண்பராகவும் ஆயிட்டீங்க. எங்க நண்பர்களுக்கு வெறும் நன்றி மட்டும் சொல்லிட்டு விட முடியாது, அவங்களுக்கு சிறப்பு கவனமும் கொடுப்போம் என்றாள். இதை கேட்ட வருணமித்திரர் எதுவும் பேசவில்லை. ஏனென்றால் அவளது வார்த்தைகளை நம்ப முடியாது என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். அவளது வார்த்தைகளில் ஏதேனும் உண்மை இருந்திருந்தால் சக்கரநந்த ஏலக்கூடம் தனது நண்பர்களை கவனித்துக் கொள்வதிலேயே இந்நேரம் திவாலா இருக்க வேண்டும். இதையடுத்து சமரன் திடீரென ஒரு காகிதத்தை எடுத்து நித்யநந்தினியிடம் கொடுத்தான். அவள் சிரித்துக்கொண்டே அந்த காகிதத் துண்டை சிரஞ்சீவ குருவிடம் கொடுத்தாள். அப்போது வருணமித்திரரின் குரல் ஒலித்தது.
அது வந்து, இப்போதான் நீங்க என் மேல சிறப்பு கவனம் செலுத்துறீங்களே, அப்படியே இதுல இருக்கிற பொருளையும் கண்டுபிடிக்க உதவி பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்
என்றார். அவள் மருத்துவரை பார்த்து சிரித்துக்கொண்டே ஒரு பணிப்பெண்ணை அழைத்தாள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.